செம்மணியில என்ன புடுங்குறாங்க? முழுக்க புடுங்குறாங்க, கிடங்கு வெட்டி புடுங்குறாங்க. என்ன
முல்லைத்தீவில் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் நான்காயிரம் மக்களினுடைய மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டிருக்கிறதா?
நீ கதைச்சேக்கள், நீ கதைச்சேக்கள், நீ வாய மூடு.
அருண் சித்தார்த் மற்றும் அவருடைய மனைவி என்பதாக கூறப்படும் இரு நபர்களும், அதே நேரம் தென்னிலங்கையைச் சார்ந்த சில முக்கியமான சிங்கள நபர்களும் அந்த இடத்திற்கு சென்று
இதுதான் வரலாறு,
ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு நாங்க ச- அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவும் இருக்கு, காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு
இதுதான் வரலாறு.
பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலைமையில் அங்கு வாழக்கூடிய தமிழ் இளைஞர்களும் இவர்களோடு தொடர்ச்சியான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்திய நாமி ஈழத்தில் தமிழர்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்த காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளால் இவ்வாறானதொரு மனித புதைகுழி உருவாக்கப்பட்டதென்றால் அது சாத்தியமானதா? செம்மணியில் தமிழ் மக்களால் உணர்வுபூர்வமாக இந்த போராட்டம் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலைமையில் அருண் சித்தார்த் அவர்கள் திடீரென துணுக்காய் பகுதிக்கு சென்று இந்த புதைக்குழி தொடர்பான விடயத்தை வெளிக்கொண்டு வந்தது ஏன்? அது மட்டுமல்லாமல் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் செம்மணியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் மீண்டும் எலும்புக்கூடுகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த செய்தி நிலைமை அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக பேப்பர் பொடியினை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பிறந்த நாட்கள், திருமண வைபவங்கள், எந்த விசேட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அவர்களை சர்ப்ரைஸ் செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான சேவையை திருப்திகரமாக செய்து தர இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி முதலாவது செய்திலைமையாக நாங்கள் இந்த செம்மணி அகழ்வு ஆராய்வு தொடர்பிலான விடயங்களை சுருக்கமாக சில விடயங்களை கூறிக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அதாவது உங்களுக்கு தெரியும், செம்மணியில் ஆரம்ப கட்ட அகழ்வாய்வு இடம்பெற்றிருந்தது. இந்த அகழ்வாய்வின் போதாக கிட்டத்தட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகள், சிறுவர்கள், பெண்கள், ஆண்கள் என்பதாக பத்தொன்பது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதாகத்தான் அண்மைய செய்திகள் வெளியாகியிருந்தன, உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள். இவ்வாறான நிலைமையில் அண்மையில் நீதிமன்றத்தினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இந்த மாதம் முடிவடைந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வுக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதன்படி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாவது அகழ்வாய்வுக்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாகி தற்போது மூன்று நாட்கள் அகழ்வாய்வுகள் நிறைவடைந்திருக்கின்றன. அதே போல நான்காவது நாளாக இன்றும் அந்த அகழ்வாராய்ச்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அதன்படி இறுதியாக மேற்கொள்ளப்பட்ட, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி முதல் தற்போது வரை மேற்கொள்ளப்பட்ட இந்த மூன்று நாட்களினுடைய அகழ்வாய்வுகளின் அடிப்படையில் தற்போது வரை மேலதிகமாக இன்னும் எட்டு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாகத்தான் தற்சமயம் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி முதலாவது நாள் அகழ்வின் போதாக மூன்று எலும்புக்கூடுகளும், அதே போல இரண்டாவது நாள் அகழ்வின் போதாக இரண்டு எலும்புக்கூடுகளும், இறுதி நாள் அகழ்வின் போதாக மூன்று எலும்புக்கூடுகளும், மொத்தமாக எட்டு எலும்புக்கூடுகள். அதற்கு முன்பதாக பத்தொன்பது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தற்போது வரை இடம்பெற்ற இந்த அகழ்வாய்வுகளின் முடிவுகளின் பிரகாரம் மொத்தமாக இருபத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இதனை சாதாரண விடயமாக நாங்கள் கடந்து செல்ல முடியாத ஒரு நிலைமையாகவே காணப்படுகின்றது. என்னென்னு சொன்னால் தமிழின படுகொலையை ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு மேலாக தங்களுடைய தொடர்ச்சியான இந்த போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரையில் அவர்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கப்பெறவில்லை. அந்த அடிப்படையில் இவ்வாறு இந்த செம்மணி மனித புதைகளில் தங்களுடைய உறவுகள் புதைக்கப்பட்டிருக்கலாமோ என்னும் ஏக்கங்களுடன் இந்த போராட்டம் என்பது தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதேவேளை கிட்டத்தட்ட இந்த செம்மணி மனித புதைகுழியில் மாத்திரம் அறுநூறுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்படலாம் அல்லது அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதாகத்தான் சந்தேகம் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் நாளாந்தம் இவ்வாறு இரண்டு மூன்று என்பதாக தொடர்ச்சியாக எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விடயம் தற்போது தமிழ் மக்கள் மத்தியில் சோகத்தையும் அதே நேரம் ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு முக்கிய விடயமாக பதிவாகி இருக்கிறது. ரைட், அடுத்ததாக மிக முக்கியமான விடயத்துக்கு வரலாம். நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மல்லாவி பகுதியில்தான் திடீரென ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம் பதிவாகியிருந்தது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அருண் சித்தார்த் அவர்கள் அவர் தொடர்ச்சியாக தமிழ் மக்களால் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு நபர். காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், தமிழ் தேசியம் தொடர்பிலான ஒரு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய அவர் தமிழ் தேசியத்திற்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்ற அடிப்படையில் தற்போது அவர் மூலமாக மற்றும் ஒரு பரபரப்பான சம்பவம் தான் இது பதிவாகியிருந்தது. அநேகமானவர்கள் அது தொடர்பிலான காணொளிகளை பார்த்திருப்பீர்கள். இருந்தாலும் அது தொடர்பிலான சில புதிய விடயங்களுடன் இந்த காணொலியை தரலாம் என்று சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். அதன்படி நேற்றைய தினம் அருண் சித்தார்த் அவர்களும் அதே நேரம் அவருடைய மனைவி என்பதாகத்தான் கூறப்படும் பெண்மணி ஒருவரும், அதே போல தென்னிலங்கையை சார்ந்த சிங்கள நபர்கள், அதில் சிலர் ஊடகவியலாளர்கள் என்றும் கூறப்படுகின்றது. அவர் அவரால் தான் அந்த விடயங்களும் கூறப்பட்டிருந்தன. அவர்கள் ஒன்றிணைந்ததாக இந்த துணுக்காய் மல்லாவி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கு சென்றிருக்கிறார்கள். சென்று அங்கே ஒரு பழமையான ஒரு மில் இருக்கின்ற ஒரு இடத்திற்கு சென்று அங்கே அந்த இடத்தை காட்டி, அதாவது அவர் கூட்டிச் சென்ற அந்த பெண்மணி அவருடைய மனைவி என்பதாக கூறப்படுகின்றது. எனவே அது தொடர்பிலான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் சரியாக வெளிவரவில்லை. அந்த பெண்மணி குறித்த அந்த இடத்தை காட்டி, இங்கே என்னுடைய அப்பா காணாமலாக்கப்பட்டு விடுதலை புலிகளால் கொண்டு வந்து புதைக்கப்பட்டார் என்றவாறாக ஒரு அதிர்ச்சியான தகவலை தான் அந்த இடத்தில் வெளியிட்டிருந்தார். அவர் அந்த இடத்தில் அந்த தகவலை வெளியிட்டது மாத்திரமல்லாமல் தன்னுடைய சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் இவ்வாறான விடயங்களை தொடர்ச்சியாக பரப்பி வந்து கொண்டிருந்த நிலைமையில்தான் நேற்றைய தினம் அருண் சித்தார்த்தும் இந்த குழுவும் இணைந்ததாக அந்த இடத்திற்கு சென்று, இந்த இடத்தில் என்னுடைய அப்பா தாக்கப்பட்டிருக்கிறார், இது தொடர்பில் இங்கே மனித புதைகுழிகள் இன்னும் நிறைய இருக்கின்றன. இங்கே நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை புதைத்தவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள், பிரபாகரனினுடைய ஆட்கள் தான் இங்கே அவர்களை புதைத்தார்கள், சித்திரவதைப்படுத்தினார்கள் என்பதாக பரபரப்பான அந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். உண்மையில் தமிழ் மக்கள் என்ற ரீதியில் இந்த கருத்துக்களை கேட்கும்போது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு கோபத்தை ஊட்டக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இது அமைந்திருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த காணொலியை பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் அவர் அவ்வாறான எரிச்சல் ஊட்டும் வகையிலாகத்தான் அந்த கருத்துக்களை வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன் இப்படி நான் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், உண்மையில் அவ்வாறான விடயங்கள் நடந்தது என்று சொல்லி சொன்னால் அதை ஆதாரபூர்வமாக அனைவரும் நம்ப தகுந்ததாக அந்த விடயங்களை தெரிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவர் கூறிய கருத்துக்கள் முன்னுக்கு பின் முரணானவையாகவே இருக்கின்றன. குறிப்பாக ஆரம்பத்தில் ஒரு கருத்தை சொல்லிவிட்டு பின்னர் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் தொடர்ச்சியாக வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றார்கள். அதன்போது அவர் மீண்டும் அந்த கருத்துக்களை மாற்றி சொல்கின்ற ஒரு போக்கினை காணக்கூடியதாக இருந்தது. இதனால் அவர் மீதாக ஒரு இரக்க உணர்வை ஏற்படுத்தாத எரிச்சலூட்டும் வகையில்தான் அந்த விடயங்கள் அமைந்திருந்ததை அந்த காணொலி மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அந்த பெண் இவ்வாறு அந்த விடயங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கும் போது அருண் சித்தார்த் அவர்கள் அந்த பெண்ணுக்கு ஆதரவு வழங்கும் முகமாக, அந்த அவருடைய கருத்தை நியாயப்படுத்தும் முகமாக அவரும் தன்னுடைய விளக்கங்களை அந்த இடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தார். விடுதலை புலிகளால் இங்கே கொண்டு வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வெறுமனே இவருடைய அப்பா மட்டுமல்ல, நான்காயிரம் வரையிலான மக்கள் இந்த இடத்தில் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இங்கே செம்மணியை போன்றதான ஒரு அகழ்வாய்வு இடம்பெற வேண்டும். விடுதலை புலிகளுக்கு எதிரான அந்த உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். அங்கே படுகொலை செய்யப்பட்டு புதைத்தவர்களுக்கான ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதாக அவர் தன்னுடைய கருத்துக்களை அந்த இடத்தில் பகிர தொடங்கிவிட்டார். இந்த நேரத்தில் அந்த கிராமம், அதாவது இந்த மல்லாவி துணுக்காய் பிரதேசத்தைச் சேர்ந்த அந்த கிராம மக்கள், அதே போல் அங்கே இருக்கக்கூடிய பெரியோர்கள் அந்த இடத்தில் ஒன்று சேர்கிறார்கள். இவர்களுடைய இந்த நடவடிக்கைகள் தொடர்பில் அவர்கள் அவர்களோடு பேசுகிறார்கள். பேசும்பொழுதுதான் தெரிகிறது இவர்கள் வேண்டுமென்றே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக அந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள் என்று. அந்த அந்த இடத்திற்கு வந்த இளைஞர்கள் அனைவரும் துணிச்சலாக அவர்களுடன் ஏட்டிக்கு போட்டியாக கதைத்திருந்தார்கள். ஏட்டிக்கு போட்டியாக என்று சொல்வது வந்து அர்த்தமற்ற கருத்துக்களை அல்ல, அர்த்தமுள்ள கருத்துக்களை, அதே நேரம் ஆதாரத்துடனான கருத்துக்களை தான் அந்த இடத்தில் அவர்களோடு வாதாடி இருந்தார்கள்.
அந்த இதுல
அப்ப கூட்டி கொண்டு வர நாங்கள் போய் சலீம் அன்னைக்கு எல்லாம் கேட்டு கதைச்சோம். நாங்கள் கதைக்கு அப்ப சலீம் அண்ணன் சொன்னார், துணுக்காய்க்கு அனுப்பி இருக்குது, அங்க விசாரணை முடிய நாங்கள் விடுவோம்னு சொல்லி. அப்ப சலீம் அண்ணன் அங்க சுண்ணாத்துல ஒரு கேம்ப் இருந்தது வீண்டு.
யாரை கேட்ட நீங்கள்? கேம்ப் இருந்தா எந்த ஆண்டு எந்த எந்த கால பகுதி அது?
ஓ, புலிகளின் கேம்ப் தொண்ணூறு காலத்துல.
தொண்ணூறு கால பகுதி அங்க கேம்ப் இருந்தா?
ஓ, கேம்ப் இருந்தது.
ஆ
ஓ, அப்ப நான் போ போனாங்க, நாங்கள் குடும்பத்தோட போனாங்க. உங்களுக்கு தெரியும்.
தொண்ணூறு கால பகுதியில வந்து இந்தியா ஆர்மி இருந்த தொண்ணூறு கால பகுதியில இந்தியா ஆர்மி இருந்த கால பகுதி, இந்தியன் ஆர்மி இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற கால பகுதி.
லைசன்ஸ் எல்லாம் தந்தவை எங்களுக்கு. ஆ,
இயக்கமே காடு காடா ஒழிச்சோன்னு இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் என்று சொல்லி எதுவுமே இல்லை.
இல்லையா நான் இதுல வந்து எதுவும் வச்சு சொல்லல.
வீடு வீடா சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த காட்டுல இருந்து கொண்டோம் இயக்கம் வந்து கேம்பில் இருக்க இல்லை, சரிதானே? இந்தியா ஆர்மி இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது.
இஞ்சியோ அங்க சுண்ணாத்துல அது இந்த கேம்ப் இருந்தது.
ஓ, சரிதானே? ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி எங்களுடைய அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியாவில கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் புடுங்கி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது.
சுண்ணாந்துறையில் ஸ்ரீலங்கா ஃபுல்லா அது.
ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இயக்கம் இருக்கல.
இதுதான் வரலாறு,
இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவை இருக்கு, காட்டுக்குள்ள ஒழுக்கி இருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது.
இதுதான் வரலாறு.
இந்தியாவை எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இயக்கத்துக்கு ஒரு கேம்ப், நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர், யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க எங்க சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர்.
இல்ல இருந்தது. நீங்கள் எங்கேயும் விசாரிச்சு பார்க்கலாம்.
எங்கெந்த நீங்க சொல்ற காலப்பகுதியில இந்த காட்டுல வேட்டை நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டு கொண்டிருந்த காலப்பகுதி, சரிதானே?
தொண்ணூறாம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தோராம் தேதி நாங்கள் போனாங்க.
நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீஸ் சொல்ற காலம் வந்து
இருந்தது கட்டாயம் இருந்தது.
தொண்ணூறாம்
இல்ல இல்ல
நீங்க விசாரிச்சு
ஆண்டெல்லாம் கொரில்லா தாக்குதல்
இல்ல இல்ல இல்ல
பாருங்க.
மட்டும்தானாக்கா எல்டிடியில் இருந்தது.
அந்த டைம் இயக்கம் காட்டுக்குள்ள இருந்த ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்கு கொண்ட ஒரு கேம்ப், இயக்கத்துக்கு ஒரு கோட்டில்
ஐயா அண்ணா கேம் சொல்லி கந்தரோடையில இருந்தது. ஐயா அண்ணா கேம்
தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சு பகுதியில் தான் இப்படி.
எதுவுமே இல்லாத ஒரு காலப்பகுதி.
தொண்ணூறாம் ஆண்டு எங்கோ இருந்தது.
இல்ல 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 இந்தியா ஆர்மி வர முதல் இயக்கம்
தொண்ணூறாம் ஆண்டு
சரி, அவ்வளவு வேண்டாம்.
இருந்திருக்கலாம், சரிதான்? சரியா? வர முதல் இருந்த, அதாவது எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறுக்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கலாம்.
அவர்களுடைய கதைகளுக்கும் அவருடைய கருத்துக்களுக்கும் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் எவருமே அதில் பதில் செய்ய முடியாமல், குறிப்பாக அருண் சித்தார்த்தோ அல்லது அவரோடு வந்த அந்த பெண்மணியோ, அவர் தன்னுடைய அப்பா காணாமலாக்கப்பட்டார் என்று சொல்லி சொன்னால் சொன்னார், கொலை செய்யப்பட்டார் என்று சொன்னால் எந்த ஆண்டில் காணாமலாக்கப்பட்டார், எவ்வாறு காணாமலாக்கப்பட்டார் என்ற விடயங்களுக்கு அவர் சரிவர அதில் பதிலளிக்கவில்லை. ஆரம்பத்தில் சொல்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அவர் காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்பதாக. அதே போல மீண்டும் திருப்ப சொல்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு காலப்பகுதிகள் என்று மீண்டும் அந்த கதையை மாற்றி சொல்கிறார். இதன் போதாக அந்த இளைஞர்கள் பயப்படாமல் அவர்களுடைய கதைகளை முற்றுமுழுதாக வீடியோ ரெக்கார்ட் செய்கிறார்கள். ஆரம்பத்தில் அவர் கூறிய கருத்தையும் தற்போது நீங்கள் இப்படி கூறுகின்ற கருத்தையும் அவர்கள் அந்த இடத்தில் காட்டி மீண்டும் அவர்களை வாயடைத்து போக அந்த இடத்தில் வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நீங்களே சிந்தித்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்தியன் ஆர்மி இலங்கைக்கு, குறிப்பாக ஈழத்திற்கு வருகை தந்து அடக்குமுறைகளாலும் வன்முறைகளாலும் காயப்படுத்தி தமிழ் மக்களை நோக வைத்த அந்த இருள் சூழ்ந்த காலம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலப்பகுதிகள். எனவே அந்த காலப்பகுதிகளில் முற்றுமுழுதாக இந்திய இராணுவ ஆட்சி தான் இங்கு காணப்பட்டது. அந்த நேரத்தில் விடுதலை புலிகளினுடைய செல்வாக்கு என்பது அவ்வளவாக இருக்கவில்லை. காரணம், இந்திய ஆர்மியினுடைய தொடர்ச்சியான கொடுமைகள், அவர்கள் தமிழர்கள் மீதாக மேற்கொள்ளப்பட்ட அந்த படுகொலைகள் முதலான சம்பவங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விடயம்தான். எனவே அவ்வாறான காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய பலம் என்பது மிகவும் குறைவாக இருந்தது. குறிப்பாக அவர்கள் அந்த ரகசியமாகவே அதிகம் தொழிற்பட்டு கொண்டிருந்தார்கள். எனவே அவ்வாறான காலப்பகுதியில், அதே நேரம் இந்தியன் ஆர்மியினுடைய ஆதிக்கம் இருந்த காலப்பகுதியில் இவ்வாறான ஒரு மனித புதைகுழியை அந்த இடத்தில் அமைப்பது அல்லது ஒரு நான்காயிரம் மக்களை அந்த இடத்தில் கொண்டு சென்று அவர்களை சித்திரவதை செய்து புதைக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் அந்த காலத்தில் விடுதலை புலிகளுக்கு நிலவியிருக்கவில்லை. அதே போல அவற்றை செய்வதற்கான அந்த வாய்ப்புகளும் இந்தியன் ஆர்மி இருந்த அந்த காலத்தில் நிச்சயமாக அந்த சாத்தியமே இல்லை. அந்த வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பதுதான் உண்மை. எனவே இவ்வாறான நிலைமையில் அந்த பெண்மணி கூறிய அந்த கருத்துக்கள் வெறும் சோடிக்கப்பட்ட ஒரு கருத்துக்களாகவே அந்த இடத்தில் அம்பலமாக இருந்தது. மிக முக்கியமான விடயம்.
நீ கதைச்சாக்கள் நீ கதைச்சாக்கள் நீ வாய மூடு.
தொண்ணூறாம்
இல்ல நீ கதை நிப்பாட்டு,
பாடசாலையாக மாற்றப்பட்டு செயல்பாட்டுல இருந்த இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது. ஆனா காரணம்
நீ நிப்பாட்டு, நீ கேள் கேள்.
இந்த நெல்லு களஞ்சி
நீங்கள் சொல்றது
உவா சொல்றா, உவாவை சொல்றா.
மாறமா ஓ
பெரிய பாக்ஸ் எடுத்துட்டு வா.
இந்த தமிழ் தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட என்று சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால காணாமலாக்கப்பட்டவையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்தி கொண்டு கோஷமிடுகிறார்கள்.
உங்களோட இந்த ஆவணத்தை எடுக்கணும். அப்ப அதுல இருக்குதான்.
ஜெனீவா வரைக்கும் போயிருக்கிறார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்களுக்காக யாரும் குரல் கொடுப்பதில்லை.
எப்படி ஐக்கிய நாடுகள் சபைக்கு போற இதுல தான் அழுத்தமா கொடுக்குறாரு.
அவர்களுடைய சித்திரவதை அந்த துணுக்காயில் வைத்து சித்திரவதை
இவாண்ட மெயின் பணி இதுதான். ஒவ்வொரு பேட்டிக்கும் பண்ணா ஒவ்வொரு கோடி.
இந்த சித்திரவதை கூடங்களை பாருங்கள்.
சிரிக்க கூடாது, சிரிக்க
அண்ணா நீங்க பொய்யா சொல்லணும்.
இல்ல நீங்க எங்களை வீட்டை வந்து
கூடா.
அப்படின்னா நீங்க எங்கட வீட்டை வந்து
பாருங்க. வாங்க, நான் உங்களை நாங்க மரியாதையா வரவேற்போம், வந்து
உங்களுக்கு ஒரு விஷயம்
சார் நீங்க இதை
பாருங்க.
இதுல விளங்குதல்லோ?
கேட்டுட்டு இந்த இந்த அவர்ட்ட ஆவணத்தை எடுத்து பாருங்க.
ஏய், ஆவணம் தேவையில்லை, ஆவண ஆவணம் தேவையில்லை.
நீங்கள் அங்க கொஞ்சம்
இதுல இதுல விளங்குது.
பாருங்க, அவர்
நீங்கள் இப்படியான செயல்பாட்டுல செயல்பட்டு உங்களோட உங்களோட வைத்த கழுவுறீர்கள் விளங்குது. சரிதான்? இது தொழிலா செய்கிறீர்கள், தொழிலா செய்கிறீர்கள், சரிதானே?
இது தொழில், இவன் தொழில். இவன் அப்பன் தாப்பன் செத்த காவலை எல்லாம் இவன் தொழில்.
நல்ல இடத்துல வந்து மாட்டி இருக்கிற நில்லு வாரு.
இவன் வச்சு தொழில்.
நீங்கள் நாங்கள்
மீடியாக்களை கொண்டு சிங்கள மீடியா கொண்டு வந்து அவன் சிங்களத்துல போட்டு விடணும் நாளை.
நல்ல இடத்துல கேட்பேன்.
ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது
இது தொழில்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல.
நிச்சயமாக அந்த மல்லாவி வாழ் இளைஞர்கள் அதே நேரம் அந்த பெரியவர்களை பாராட்டியாக வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்கள் கதைத்த ஒவ்வொரு விடயங்களும் கருத்தாளம் மிக்கதாகவும் அதே நேரம் ஆதாரபூர்வமாகவும் இருந்தது. இதனால் அவர்களால் இவர்களுடைய கதைகளை எதிர்த்து கதைக்க முடியாமல் போனது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த உட இந்த இடத்தில் அருண் சித்தார்த்தும் அவர்களோடு வந்த அந்த தோழர்களும் மூக்குடைப்பட்டு வெளியேறியிருந்தமைதான் மிக முக்கியமான விடயம். அது மட்டுமல்லாமல் அந்த இடத்தில் மற்றொரு முக்கியமான ஒரு சம்பவம் பதிவாகின்றது. குறிப்பாக இவர்களுடன் தென்னிலங்கையை சேர்ந்த ஒரு சிங்கள இளைஞரும் அந்த இடத்தில் வந்திருந்தார். அவர் அவரை ஒரு ஊடகவியலாளர் என்பதாகவும் சித்தரித்திருந்தார்கள். அப்போது இவர்கள் அங்கே வந்திருந்த வேளை சில குற்றப்புலனாய்வு சார்ந்த அதிகாரிகள், அதாவது சிஐடி என சொல்லப்படுகின்ற அதிகாரிகளும் அந்த இடத்திற்கு வருகை தந்திருந்தார்கள் என்பதாகவும், அவர்களிடம் இங்கே இவர்களோடு தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்த, அதாவது இந்த பெண்மணிக்கும் அருண் சித்தார்த்துடனும் தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்த மூன்று நான்கு இளைஞர்களுடைய பெயர்களை சொல்லி இவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதாகவும் அந்த இடத்தில் கதைத்திருக்கிறார். இந்த நிலைமையில் அவருக்கு எதிரான பதிலடியை அந்த இளைஞர்கள் மிக தைரியமாக, அதாவது அத்தனை பேர் நின்றிருந்த வேளையிலும் மிக தைரியமாக அந்த இடத்தில் கதைத்திருந்தமை தற்போது அந்த சமூக ஊடகங்களில் அந்த சிறிய துண்டு மாத்திரம் பகிரப்பட்டு அனைவராலும் பாராட்டப்படும் ஒரு விடயமாகவும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது தொடர்பிலான காணொளிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த விடயம் இவ்வாறு நிறைவடைந்திருக்கின்ற நிலைமையில் எல்லோருக்குள்ளும் ஒரு கேள்வி வரும். அருண் சித்தார்த் அதே நேரம் அவர்களுடைய இந்த குழாம் திடீரென துணுக்காயில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு சென்றதற்குரிய காரணம் என்ன, ஏன் இவ்வாறானதொரு புரளியை அல்லது வதந்தியை கிளப்பினார்கள் என்று சொல்லி பார்க்க போனால் உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அருண் சித்தார்த் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்துக்கு எதிரான கருத்துக்களையே தொடர்ந்தும் பகிர்ந்து வரக்கூடிய ஒரு நபர். இதனால் அவர் மீதாக தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக விமர்சன ரீதியான கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக சொல்லப்போனால் யாழ்ப்பாணத்தில் சாதியவாதம் இன்னும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, சாதி அடக்குமுறைகள், சாதி வேற்றுமைகள் என்பது தற்போது வரை பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பான விடயங்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். உண்மையில் யாழ்ப்பாணத்தில் இந்த சாதி தொடர்பிலான விடயங்கள் தற்போது வரை சில இடங்களில் சில விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த விடயங்களுக்கு மேலும் வலு சேர்க்கும் முகம், அதாவது அந்த விடயங்களின் போதாக நல்லூர் கோயிலை இடிக்க வேண்டும், அங்கே மலசல கூடங்களை அமைக்க வேண்டும் என்பதாகவும் அதோடு தொடர்புடையதான ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களையும் அந்த இடங்களில் தெரிவித்திருந்தார். இதன் மூலமாக தமிழ் மக்களினுடைய எதிர்ப்புகளுக்கும் ஆளாகியிருந்தார் என்பதும் மிக முக்கியமான விடயம். எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க செம்மணியில் தற்போது உணர்ச்சி பூர்வமாக மக்களால் பேரெழுச்சி போராட்டம் இடம்பெற்று முடிந்திருக்கின்றது. அங்கே தொடர்ந்தும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த இந்த விடயம் தற்போது உலக நாடுகளெங்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அண்மையில் ஐக்கிய நாடுகளினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகமும் நேரடியாக செம்மணிக்கு வருகை தந்து தமிழ் மக்களினுடைய அந்த பிரச்சனைகள் தொடர்பாகவும் காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாகவும் இந்த செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான விடயங்களையும் கேட்டறிந்து அதற்கான தீர்வுகள் தொடர்பில் தான் முடிவெடுப்பதாகவும் அந்த இடத்தில் கூறியிருந்தார். எனவே அவ்வாறான நிலைமையில் இந்த விடயங்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அருண் சித்தார்த்தும் அவருடைய குழாமும் இவ்வாறு செயற்பட்டிருக்கிறார்கள் என்பதாகத்தான் தற்போது அறிய முடிகின்றது.
இருந்து அக்கா கொஞ்சம்
கொஞ்சம் வெளியில விடுங்க.
எங்களுக்கு அது தேவையில்லை.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நீங்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இது வரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? ஏன் நீங்கள் அதில் முறைப்பாடு போட இல்லை? இல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க எடுக்க இல்லை?
புடி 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 அண்ணா, புடி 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 புடி. அண்ணா புடி.
அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்ததுன்னு தெரியுமா?
வடி இங்க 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 மூஞ்சி இருக்கணும்.
தெரியுமா?
கொஞ்சம் விடுங்க, தெரியாது. ஏன் மறைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் நீங்க சொல்ற தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் விடுதலை புலி மட்டும் இருந்தது.
அருண் சித்தார்த்தும் அந்த துணுக்காயில கரைச்சாலே அந்த வீடியோ விட்டால் ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன அவள் அவள்
அதுக்கு முதல் அதுக்கு முதல் எல்லா இயக்கமும் இருந்தது. இபிடி பிபி எல்லாரும் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த இடம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கங்கள் மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் வந்து முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மாவே உங்களுடைய சொந்தத்தை கேட்டுக்கொள்ளும்.
ஹலோ ஹலோ
உங்களுடைய அப்பாவை காண சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க கோர்ட்டு மூலம் ஏதோ ஒரு மூலமா வாங்க.
ஹலோ,
செய்த நாங்கள்
நீங்கள் உங்களுடைய எண்ணத்துக்கு வந்து நாலாயிரம் பேரை கொண்டாண்டா நான் உங்களுடைய அப்பா போனோன்னு இல்லையேன்னு சொல்லுங்க.
இந்த துணுக்காயில நிற்கிறேன். துணுக்காயில துணுக்காயில
நாலாயிரம் பேரை கொண்டாண்டா உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு
ம்
அந்த வந்த
சொல்லுங்க?
நீங்களுங்க
ஆள் வந்த ஆள் சொன்னதைத்தான் நான் சொன்னேன்.
உங்களோட வாயில வந்தேன்னா நீங்க என்ன வேணும்னா கதைப்பீங்களோ?
நான் ஓ அது பிள்ளையா இருந்தா நீங்கள் அதை
மாங்குளமா?
சரி, அப்படி கதைச்சே கூடாது. வீடியோ எடுக்க வெளிப்படையா காய்ப்பீங்க.
ஆனா நான் எங்களோட அப்பாக்காக தான் வந்தேன்.
நீங்கள் உங்களுக்கு வாய் இருக்குண்டா போல நீங்க எல்லாம் கதைக்க
வெளியில வந்து காய்ங்க. கொஞ்சம் வெளியில வந்துட்டு காய்ங்க.
இந்த அருண் சித்தார்த் வந்தவர் நிற்கிறோம்.
கூடாது, சரிதானே? உண்மையில அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அதை நீங்க இதுவரைக்கும் எதை சரியான நடவடிக்கை மேற்கொண்டு
இந்த அருண் சித்தார்த் சொல்லி நீங்கள் இப்படியான
நான்
உங்களுக்கு எதுவுமே
செயல்படுறோம்
நடவடிக்கைகள் எடுத்த
தெரியாம
வந்தவர்.
நாங்கள் அண்ணே உங்க எல்லா பதிவுமே நாங்க ஐசிஆர்சி மனித உரிமை ஆணைக்குழு எல்லா இடம் போனாங்க, ஓஎம்பி எல்லா இடத்துக்கும்.
இங்க வாங்க, ஐசிஆர்சில பதிவு போட்டிருக்கு தானே.
இப்ப எல்லா இடம் அண்ணா நான் கதைச்சு கதைச்சு கதைச்சு
அந்த நாலாயிரம் பேர் லிஸ்ட் லிஸ்ட் தான்.
சரி அக்கா, நீங்க பதிவு போட்டேன்னு சொல்றீங்கல்ல, உங்களோட ஃபேஸ்புக் அடுத்து இந்த பதிவு போட்ட நீங்க இதுக்கு முதல் போன வருஷம் சரி, அதுக்கு முதல் வருஷம் சரி, இப்படி அப்பாவை காண இல்லை, இப்படி ஒன்று நடந்தேன்னு ஒன்று காட்டுங்க.
வாயிருக்கு
அவர் கதை சொன்னாடா, எண்பத் எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவாவா, எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவா, தொண்ணூறாம் ஆண்டு இயக்கம் தங்கட உடனே தேப்பனை கடத்தினதாம்.
காட்டுங்க காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
எண்பத்தி நாலா
ஓ, எண்பத்தி நாலு பிறந்தவா, தொண்ணூறு தேப்பனை கடத்தினா யாழ்ப்பாணம் துண்டு குடியில வச்சு. வெளியில கதை வழக்கம் வந்து வாங்க வந்து இல்ல போட்டோடுக்கே வடிவா இங்கதான் இயக்கம் கொண்ட கொண்டு போடுறீங்க. இப்ப என் வழியில வாங்க.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் தற்போது வரை இலங்கையில் நிற்கின்ற நிலைமையில் முல்லைத்தீவில் இவ்வாறானதொரு மனித புதைகுழி, அதாவது விடுதலை புலிகளாலும் கொல்லப்பட்ட நிலையில் நான்காயிரம் பேர் வரை இங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தொடர்பிலான ஒரு விடயத்தை ஊடகங்கள் வாயிலாக வெளிக்கொண்டு வந்து இந்த விடயத்தை, அதாவது செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விடயத்தை மூடி மறைக்க வேண்டும். அதே போல இல்லாத ஒரு விடயத்தை காட்டி இருக்கின்ற இந்த விடயத்தை மூடி மறைக்கும் நோக்கில், அதாவது செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விடயத்தை மூடி மறைக்கும் நோக்கில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர்களுடைய கவனத்தை திரு திசை திருப்புகின்ற நோக்கிலும் இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்பதாகத்தான் தற்போது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில் இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது எங்களாலும் அந்த விடயத்தை ஊகிக்க முடிகின்றது. எனவே நிச்சயமாக இவ்வாறான விடயங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதே நேரம் இதற்கு எதிரான எதிர்ப்பு குரல்களை நாங்களும் தமிழர்கள் என்ற ரீதியில் நிச்சயமாக கொடுத்தே ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் காணொலியினுடைய நிறைவில் நான் உங்களிடம் கேட்கின்ற விடயம், அருண் சித்தார்த் அவர்களும் அதே நேரம் அவருடைய குழாமும் இவ்வாறாக இந்த போராட்டத்தை திசை திருப்பும் நோக்கில் இந்த விடயத்தை செய்தார்களா, அல்லது உண்மையில் அங்கே ஒரு மனித புதைக்குழி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அருண் சித்தார்த் அவர்களுடைய இந்த நடவடிக்கைகள் தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த விடயம் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம். இது போன்ற தொடர்ச்சியான செய்திலைமைகளை அறிந்து கொள்ள விரும்பினால் நிச்சயமாக பேப்பர் பொடியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.